இரண்டாவது அம்சம், இந்த குர்ஆன் வசனங்களின் ஊடாக நாம ஹதீஸ்களின் ஊடாக புரிந்து கொள்கிற நேரத்தில் அதை எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இஸ்திஷ்ஆர். அதுக்கு சொல்றது என்னன்னா, படிப்பினை என்பதையும் தாண்டி உள்ளம், அதாவது ஒரு உயிரோட்டத்தை பெறக்கூடிய மாதிரியான நிலை தான் அது. உள்ளம் உயிரோட்டத்தை பெறக்கூடிய மாதிரியான நிலை. இது மிக முக்கியமான ஒரு பகுதி. குர்ஆனை ஓதக்கூடியவருக்கு, அந்த அதாவது செய்திகளை ஓதக்கூடியவருக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி. அல் குர்ஆனை வந்து சாதாரணமாக படிப்பினைக்காக விளக்கத்துக்காக ஓதிக்கொண்டு போவதும், எமது சிச்சுவேஷனுக்காக அல்லாஹ் என்னோடு பேசுகிறான் என்கின்ற உணர்வில் ஓதுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. இதை நீங்க ரெண்டா பிரிச்சுக்கிறோம். இதை இரண்டாக பிரித்துக் கொள்ள வேண்டும். சொந்தமான ஒரு சோகம் இருக்கும், சொந்தமான ஒரு கவலை இருக்கும். இந்த கவலையில போய் நீங்க குர்ஆனை பெரட்டுறீங்க. இந்த குர்ஆனை நீங்க பெரட்டினீங்கன்னா, விரிச்சு ஓதுறீங்கன்னு சொன்னா, குல்ஹுவல்லாஹு ஓதினாலும் உங்களுக்கு அழுக வரும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினாலும் அழுக வரும், இதா ஜானா சுருல்லா ஓதினாலும் அழுக வரும். இதெல்லாம் நீங்க எப்படி நினைச்சிடக்கூடாதுன்னா, குர்ஆனுக்காக நான் அழுகிறோம் என்று நினைச்சிடக்கூடாது. குர்ஆனுக்காக அழுகிறோம்னு நினைச்சிடக்கூடாது. சோகப்பாட்டு கேட்டாலும் அதே நேரத்தில் அழுக வந்துடும். விளங்கிட்டா? இந்த அழுகையை சமப்படுத்திடக்கூடாது. இந்த அழுகையை சமப்படுத்தி விடக்கூடாது. இதை குர்ஆனை ஓதி உங்களுக்கு வருகின்ற அழுகையால ஒரு நன்மை உண்டு. நீங்க தவறுக்கு போகாம குர்ஆனை விரிச்சிங்க, ஓதுனீங்க, அதனால அழுதீங்கன்ற நன்மை உண்டு. அது எதனால வந்த அழுகை அல்ல, படிப்பினையால் வந்த அழுகை அல்ல. படிப்பினையால் வந்த அழுகை அல்ல. 7 பேருக்கு ஒருவருக்கு அல்லாஹ் தஆலா நிழல் கொடுப்பான்னு பார்க்கிறோம். அதுல என்ன வருது? ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. ஒரு மனிதர் தனியே இருந்து அல்லாஹ்வை சிந்தித்து அதனால் கண்ணீர் வந்தது. இது எங்களுக்கு எதனால் கண்ணீர் வந்தது? சொந்த சோகத்தால கண்ணீர் வந்தது. அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் குல்ஹுவல்லாஹு ஓதுவோம், அழுக வராது. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவோம், அழுக வராது. ஏன்? சோகம் முடிஞ்சுது. சோகம் நமக்கு முடிஞ்சு போயிட்டா அழுக வராது. அந்த அழுகைக்கு நன்மை உண்டு, ஆனால் படிப்பினையால் வந்த அழுகை அல்ல. அன்புள்ள சகோதரர்களே, உண்மையான இஸ்திஷ்ஆர் என்று சொன்னால் நீங்க குர்ஆனை நீங்க வந்து குடும்பத்துக்கெல்லாம் உபகாரம் செய்றீங்க, குடும்பத்துக்கெல்லாம் நன்மை செய்றீங்க. உங்களோட முழு நோக்கமாக அல்லாஹ் ஒருவனை வச்சு மட்டும்தான் நீங்க செய்றீங்க. நிறைய கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க, நிறைய இல்லாத நேரத்தில் செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு தடவை உங்களோட குடும்பத்தில் யாருக்கோ ஒருவருக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து பல நிகழ்வுகளுக்கு மனிதன வாழ்க்கையில வெளிநாட்டில் வாழ்க்கக்கூடியவர்கள்ன்றதுனால இதை நிறைய அனுபவிச்சிங்க என்பதனால சொல்றேன். சரியா? ஒரு இடம் வந்துட்டு அப்ப நீங்க கொஞ்சம் ஒரு 2 மாசத்துக்கு பிறகு நான் என்ன செய்றேன், முயற்சி எடுக்கிறேன். ஒரு வார்த்தை சொன்ன உடனேயே இப்போ இப்படி தான் ஊட்ட கட்டிக்கிறான், கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறான், வாகனம் வச்சுக்கிறான், எந்த விதமான கொடுப்பனும் இல்லாமல் வாழ்றான்னு ஒரு வசனம் உங்களுக்கு வந்தா கொடுக்கணும் என்ற ஆசை உள்ள உங்களுக்கு என்ன செய்யும்னா அது சரியான முறையில் என்ன செய்யும், ஒரு வேதனைப்படுத்தும், மனசு துடிக்கும். விளங்கிட்டா? இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நீங்க தர்மம் சம்பந்தமான ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுகிற நேரத்தில் இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன் அல்லது இன்னல்லாஹ லா யுதிஉ அஜ்ரல் முஹ்சினீன், உபகாரம் செய்தவர்களுடைய உபகாரத்தை ஒரு நாளும் அல்லாஹ் வீணாக்குவதில்லை என்ற ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுற சந்தர்ப்பத்தில் உங்களோட கல்போடு அதை என்ன செய்யும்? ஒட்டும். அல்லாஹு தாலா ஒரு நாளும் முஹ்சின்கள் இஹ்சான் செய்தவர்களுடைய ஒரு சப்ஜெக்டை அல்லாஹு தாலா என்றைக்குமே என்ன செய்வதில்லை, வீணாக்குவதில்லை என்ற வசனம் ஓதுகிற நேரத்தில் உங்களுக்கு அந்த வசனத்தை உணர்ந்து கண்ணீர் வடியும். இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம். இதுதான் அல் இஸ்திஷ்ஆர், அதாவது மனது உணர்ச்சி பெறக்கூடிய இடம். இது ஒரு மூமினுக்கு குர்ஆன் ஓதுற சந்தர்ப்பத்தில் கட்டாயம் இருக்க வேண்டிய விஷயம், கட்டாயம் இருக்க வேண்டிய விஷயம். கஷ்டத்துல இருந்திருந்தீங்க, சிரமத்துல இருந்திருப்பீங்க, இப்படி வாழ்ந்து கொண்டு போன நீங்க நல்ல ஒரு வசதியான இடத்தை கஷ்டத்துக்கு பின்னால அடைஞ்சிக்கிறீங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல எந்த ஏழை கேட்டாலும் நீங்க கொடுக்குறீங்க, எந்த அனாதை கேட்டாலும் நீங்க கொடுத்துக்கொள்றீங்க. அதனூடாக அல்லாஹ்விடத்துல என்ன செய்றீங்க, கூலி எதிர்பார்க்குறீங்க. இப்போ நீங்க ஒரு கஷ்டமான நேரத்துல கொடுத்துட்டு வல்லுஹாவை ஓதுறீங்க, அதுல என்ன வருது? அதாவது நீங்கள் அம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வ அம்ம ஸாயில ஃபலா தன்ஹர் வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். நீங்க அனாதையை அரட்ட வேண்டாம், கேட்பவரை விரட்ட வேண்டாம், அல்லாஹ்வுடைய அருளை பேசுகின்ற வடிவத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், நடந்து கொள்ளுங்கள் என்ற வசனத்தை நீங்க ஓதுனீங்கன்னா, ஒரு தர்மத்தை நீங்க கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு ஓதுற நேரத்துல உங்களோட உள்ளம் என்ன செய்யும், இஸ்திஷார், அதை வந்து உள ரீதியாக என்ன செய்யும், உணர ஆரம்பிக்கும். உங்களுக்கே ஒரு உருக்கமான ஒரு நிலை, கண்ணீர் மல்கின்ற நிலை என்ன செய்யும், ஏற்படும். இது யாருக்கு இடையில இருக்கணும், உங்களுக்கும் இறைவனுக்கு இடையில அதை என்ன செய்ய இருக்க வேண்டும். இது ஒரு மூமினிடத்துல இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இதுல நீங்க சட்டம் விளங்கல, இதுல நாசிஹ் மன்சூக் எது மாற்றப்பட்டது எது மாற்றியது அது அல்ல, இதனுடைய விளக்கம் அதல்ல. ஆனா குர்ஆன் வசனம் ஓதுற நேரத்துல உங்களுக்கே அது பேசப்படுவதை போன்று நீங்க உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய நல்ல செயலின் காரணமாக அல்லாஹ் காட்டிய ஒரு ஹிதாயத் அது. அது உள்ளத்துக்கு அல்லாஹ் காட்டக்கூடிய ஹிதாயத். இதுல வரையறைகள் உண்டு, அது பின்னால நான் சொல்றேன். இது அல்லாஹ் காட்டக்கூடிய ஒரு ஹிதாயத். இப்போ உதாரணமா நீங்க வந்து ஒரு வழிகேடான வாழ்க்கையில இருந்தீங்க, தவறான வாழ்க்கையில இருந்தீங்க, இணை வைப்புல இருந்தீங்க, மார்க்கத்துடைய நேர்வழிகள் தெரியாம இருந்தீங்க. இன்றைக்கு நீங்களும் நேர்வழியில இருந்து, உங்களோட குடும்பமும் நேர்வழியில இருந்து, எல்லோரும் மார்க்கத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு ஒரு நிர்பந்தமாக ஒரு ஹராத்துக்கு போக வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது. ஒரு வட்டி, ஒரு இணை வைப்பு, அல்லது ஏதோ ஒரு நிலைமை, தடுமாறி கட்டிக்கிறீங்க, போவோமா வானமானு தடுமாறி கட்டிக்கிறீங்க. அந்த டைம்ல நீங்க ஒரு சூறா ஓதுறீங்க, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக், உமக்கு உமது இதயத்தை நாம் விரிவாக்கவில்லையா, உங்கள் சுமைகளை நாம் உம்மை விட்டு இறக்கவில்லையா, உமது புகழை நாம் உயர்த்தவில்லையா சொல்லிட்டு ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்தோடு இன்பம் இருக்கிறது என்ற வசனத்தை நீங்க ஓதுனீங்கன்னா, அந்த கருத்தோட நீங்க ஓதக்குள்ள உங்களோட உள்ளம் நிச்சயமாக இவ்வளவு நாள நான் இப்படி வாழ்ந்துட்டு இப்படி போகணுமா என்ற உணர்ச்சி அது உங்களுக்கு என்ன செய்யும், அந்த வசனத்தை ஓதுற டைம்ல அது தரும். அதே போல வலல் ஆஹிரத்து ஹைருன் லக்க மினல் ஊலா வல சௌஃப ரப்புக ஃபதர்தா, உங்களுக்கு முந்தியதை விட பிந்தியது என்ன சிறந்தது, உமக்கு உமது இறைவன் தருவான், நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள் என்றதெல்லாம் உங்களுக்கு எதை உண்டாக்கும்? சபரை உண்டாக்கும், பொறுமையை உண்டாக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணர்ச்சியை உண்டாக்கும். இதுக்கு பெயர் ஹிதாயத்துல் கல்ப். உள்ளத்துக்கு அல்லாஹ் தாலா உங்களோடு உங்களுக்கெனவே பேசக்கூடிய செய்திகள் அந்த நேரம். அது குர்ஆனை அல்லாஹ் உங்களுக்கு ஓத வச்சார். அதனால தான் சொல்றது உலமாக்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம், அடிக்கடி குர்ஆனோடு என்ன செய்யுங்க, தொடர்பாக இருங்கள். காரணம், இறைவன் எங்களோடு பேசுவதற்குள்ள ஒரே வழி எது? அல் குர்ஆன். அல்லாஹு தாலா நமது ஓதி உணர்கின்ற நேரத்தில் குர்ஆனின் ஊடாக அல்லாஹு தாலா வழிகாட்டுகிறான். இன்னஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், எது மிகவும் உறுதியானதோ அதன் பக்கம் இந்த குர்ஆன் என்ன செய்கிறது? வழிகாட்டும். அது வழிகாட்டும். இது ஹிதாயத்திலையும் தான், இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த ஹிதாயத்திலும் தான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு முஃமினுடைய பண்பாடு. குர்ஆனை ஓதுகிற நேரத்தில் அப்பப்போ தனது வாழ்க்கையோடு அது பேசுகிறது என்கிற நேரம். நீங்க பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனா நீங்க சந்தோஷமா வாழ்றீங்க, மகிழ்ச்சியா வாழ்றீங்க. நன்மை செய்த உத்தரை நீங்க பாக்குறீங்க, துன்பத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்க உண்மையான ஈமானிய உணர்வு உள்ளவராக இருந்தால் குர்ஆனை ஓதுகிற நேரத்தில் நாம் அவர்களுக்கு பொருளாதாரங்களையும் செல்வங்களையும் வழங்கி கொண்டிருப்பதெல்லாம் அவர்களுக்கு நாம் உதவி செய்வதாக அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா என்ற வசனத்தை நீங்க ஓதினா உங்களுக்கு என்ன உணர்வு வரும்? அப்ப எனக்கு தந்து கொண்டிருக்கக்கூடியது எனது பாவத்துக்கு மேலால எனக்கு கிடைச்சி கொண்டிருக்கிறது, எனக்கு தண்டனையாக இருக்குமோ என்ற எண்ணம் வருமா இல்லையா? இந்த எண்ணம் அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஹிதாயத். இந்த எண்ணம் அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஹிதாயத். சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைது லா யஅலமூன், அவர்கள் தெரியாத வண்ணம் அவர்களை நான் பிடிப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனம் உங்களோட உள்ளத்துல என்ன செய்யும்? தனிப்பட்ட ரீதியான ஒரு உணர்வை உங்களுக்கு என்ன செய்யும்? ஏற்படுத்தும். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு முஃமினுக்கு குர்ஆன் ஓதக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த உணர்வோடு குர்ஆனை நீங்க அணுகினீங்கன்னா நீங்க எந்த சூரத் ஓதினாலும் உங்களோட லைஃப்ல ஒரு சம்பந்தம் அதுக்கு தெரிய வரும். உதாரணமா இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், அது எதுக்கு இறங்கின வசனம்? மக்கா வெற்றியை முன்னறிவிப்பு செய்து இறங்கிய வசனம். இதை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அடைந்த எந்த வெற்றியை உணர்கிற நேரத்தில் இந்த வசனத்தை நீங்க ஓதினீங்க என்று சொன்னால் அது உங்களோடு பேசும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைந்த வெற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றி. இதா ஜா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி என்றான். அல்லாஹ் யாரோட உதவி? அல்லாஹ்வோட உதவி என்றான். வெற்றி, அது அந்த வெற்றி கிடைச்சது ரசூல் வெற்றி வந்து அல்லாஹ்வுடைய உதவி என்று அல்லாஹ் தஆலா சொல்லலாங்க. அல்லாஹ்வுடைய உதவியின் காரணமாக வெற்றி என்ன செஞ்சது? கிடைத்தது. வெறுமனே வெற்றி எல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி இல்லைன்னு அடுத்த பகுதியில் சொல்லுவேன். இதா ஜா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் உங்களுக்கு என்ன வந்து விட்டால் நீங்க என்ன செய்யணும்? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. நீங்க அல்லாஹ்வை துதி செய்து புகழ்ந்து அவரிடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனம் இறங்கினது என்ன செஞ்சாங்க? ஒவ்வொரு தொழுகையிலும் சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்ம அக்ஃபிர்லி, இந்த வசனம் இறங்கினத்திலிருந்து நடைமுறைப்படுத்துகின்ற வண்ணம் யா அல்லாஹ் நீ தூய்மையானவன் புகழுக்குரியவன் என்ற பாவத்தை மன்னிப்பாயாக செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தி நீங்க படிச்சிருந்து உங்களோட லைஃப்ல ஒரு வெற்றியை நீங்க காணுகிற நேரத்துல இதாஜா நஸ்ருல்லாஹ் என்ற வசனத்தை நீங்க ஓதுனீங்கன்னா அந்த வசனத்தினூடாக மக்கா வெற்றிக்கு மட்டுமல்ல அல்லாஹ் தஆலா வழிகாட்டியது. பெரிய வெற்றியின் பொழுது 2 வருடம் நபிகளார் எடுத்த 20 வருடம் நபிகளார் எடுத்த அந்த முயற்சியுடைய விளைவை ரசூலுல்லாஹ் காண்ற நேரத்திலேயே இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குறான்டா. அற்ப அற்பமான வெற்றிகளை நம்ம அடையிற நேரத்தில் மட்டும் என்ன இருக்கணும்? இஸ்திக்ஃபார் இருக்கணும், பாவ மன்னிப்பு தேடும் என்கின்ற ஒரு ஹிதாயத்துல் கல்புன்னு உங்களுக்கு என்ன செய்யும்? கிடைக்கும். எச்சரிக்கையாக இருக்கலாம், ஆர்வம் ஊட்டுதலாக இருக்கலாம். உள்ளம் உணர்ச்சி பெறுதல் என்பது நீங்க கட்டாயம் குர்ஆனோடு ஒவ்வொரு இடத்துல இருக்கணும். அன்புள்ள சகோதரர்களை, சில பொழுதுகள்ல நம்ம சொந்த வாழ்க்கைக்கு மட்டும்தான் இதை யோசிப்போம். நான் இப்ப சொல்லக்கூடிய அந்த படிப்பு, அந்த ஹிதாயத்துல் கல்பண்ட உணர்ச்சியை சொந்த வாழ்க்கைக்கு மட்டும்தான் யோசிப்போம். சொந்த வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஈமானிய போராட்டத்தோடு தவ்வா களத்தில் இருக்கிறாங்களே, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டு, கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டு, சரியான அகீதாவை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த ஒரு ஒப்பீட்டிலும் நமது அகீதாவுடைய போராட்டம் தானே Quran, Quran அகீதாவுடைய போராட்டம். அதிலும் நீங்க நிறைய படிப்பினைகளை உணர்வீர்கள். உதாரணமாக மூமின்களை அல்லாஹ் ஆர்வப்படுத்தி சொல்லக்கூடிய விஷயத்துல சூரா அதான் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் என்ற வசனம் இருக்குது. அது அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான்? அதாவது அவர்கள் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களையும் ஈமான் கொள்வார்கள், முன்னே இறக்கப்பட்ட வேதங்களையும் அவர்கள் ஈமான் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். யாரை பத்தி பேசுறான்? ஈமான் கொண்டு எங்களை பத்தி பேசுறான். ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மூமின்களை பற்றி பேசுறான். நான் ஒருத்தர் தஅவா களத்தில் அதுல இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு அந்த உணர்ச்சியுடைய அந்த வேகம் விளங்கும். அப்படி என்றா சில நேரங்கள்ல எங்களோட லைஃப்ல சம்பந்தப்படாதது போலோ அல்லது நம்ம பழகி போன விஷயத்தின் போலோ நம்ம போனோம்னா சில விஷயங்கள்ல என்ன செய்யாது, எங்களுக்கு அந்த உணர்ச்சி வராது. தவ்வா களத்துல அஹ்லுல் கிதாப் வேதக்காரர்களோடு பேசி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த இடங்களை தாண்டி போற சந்தர்ப்பத்தில் என்ன செய்யும், ஒரு மிகப்பெரிய உணர்வு என்ன செய்யும், ஏற்படும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், பாவங்களை அல்லாஹ்வை தவிர மன்னிப்பவன் யார் என்ற வசனத்தை ஓதி நேரத்தை ஒரு கிறிஸ்தவ ஃபாதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். காரணம், அது நமக்கு சாதாரணமாக போகின்ற வசனம், பழகி போன வசனம். ஆனா அவருக்கு அது எச்சரிக்கக்கூடிய வசனம். அவருக்கு என்ன, மன்னிக்க கூடியவன் படைச்ச ரப்ப தவிர வேற யாருக்கு அதிகாரம் இல்லை என்பது அவரை எச்சரிக்கக்கூடிய வசனம் என்று உணர்ந்ததனால அவர் இஸ்லாத்துக்கு என்ன செய்றாரு, வருகிறார். எனவே நம்ம எதோடு எதோடெல்லாம் எங்களோட லைஃபை சம்பந்தப்படுத்தி கொண்டிருக்கிறோமோ அந்த ஒவ்வொரு இடத்திலும் குர்ஆன் எங்களுக்கு என்ன செய்யும், ஒரு உணர்ச்சியை தந்து கொண்டே இருக்கும் என்பதை நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சில நேரங்கள்ல சில வசனங்கள்ல எங்களுக்கு அந்த உணர்ச்சியை பெற முடியாமல் போவதற்கான காரணங்கள் உண்டு. மனித மூளை எப்படி தெரியுமா இருக்கும், பழகிறதுக்கு முன்னால ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கணும்.
பழகிய பின்னால செஞ்சதை ஞாபகப்படுத்தணும். இது மனிதனுடைய இயற்கை. டிரைவிங் பழகுற மாதிரி, டிரைவிங் பழகுற டைம்ல என்ன செய்வோம்? இது ஸ்டேரிங், இதை பாரு அதை பாரு, புடி, பிரேக்கெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படின்னா என்ன? மூளைக்கு யோசனைக்கு எடுத்து செஞ்சு கண்டிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஈக்குவலான ஒரு நிலைமை வரும், யோசிச்சு யோசிச்சு பிடி டக் டக் டக்குன்னு செஞ்சுட்டு வருவோம். மூணாவது நிலைமை என்ன வருதுமா? பிடிச்சமா இல்லையானே நமக்கு என்ன தெரியாது, அது தானா நடந்துக்கணும். இதான் மூளை. மனநமிடுறது இப்படித்தான். மனநமிடுற நேரத்தில் சொல்லி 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 மனநமிடுவோம். அதுக்கப்புறம் அப்பப்போ ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினமாண்டு ருக்கு போன சந்தேகம் வரும். ஏன்? பழகினதுனால மூளை வந்து அதை செஞ்சு பழகிடும். செஞ்சு பழகினா ஞாபகப்படுத்தித்தான் நம்ம செஞ்சோம்ன்றதையே ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவ்வளோ வேகமாக என்ன செய்வோம் போகும். நிறைய பேர் நல்ல பழக்கமான விஷயத்துல செஞ்சமான சந்தேகம் வரும். காரணம், வேகமாக நம்ம செயல்பட்டுருவோம். மூளை அதுக்கு பிறகுதான் என்ன செய்யும் செயல்படும். காரை மூடினமா திருப்பி லோக் பண்றது, விளங்கிட்டா கதவு மூடினமா திருப்பி லோக் பண்றது, நாலாயிரம் காத்தா மூணாயிரம் காத்தா பழகிட்டோம். விளங்கிட்டா பழகி போன விஷயங்கள்ல சிந்தனை சம்பந்தப்படாது. அது வஸ்வாசம்லாம் இல்லை, அது வஸ்வாசம்லாம் இல்லை. பழகினால் இப்ப சூரத்துல் ஃபாத்தியா யாராவது யோசிச்சு யோசிச்சு ஓதுறமா? மனநத்தை இல்லை. புதிய பாடமாக்கின சூறாவை என்ன செய்வோம்? யோசிச்சு யோசிச்சு ஓதுவோம். காரணம் என்னன்னா அப்பதான் பாடமாக்கிட்டு இருக்கிறோம். அடிப்படையிலேயே பழகி போன ஒரு விஷயத்தை யாரும் மூளையோடு சிந்தித்து செய்வதில்லை. இது போல எங்களுக்கு கிடைச்ச நிறைய நியாமத்துக்கள் நம்ம பழகிட்டோம். ஏகத்துவம் பழகிட்டோம், இன்னும் எத்தனையோ விஷயங்கள் பழகிட்டோம். அதனால அந்த வசனங்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஓதுற நேரத்தில் நிறைய பேருக்கு அதுக்கான சரியான ஒரு உணர்ச்சி என்ன செய்வதில்லை, வருவதில்லை. அந்த உணர்ச்சிகளை நீங்க பெற வேண்டும் என்றால் ஏகத்துவம் இல்லாதவர்களுக்கு நீங்க ஒரு தவால ஈடுபட்டு கொண்டிருந்தீங்கன்னா அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் உங்களை என்ன செய்யும், உயிர்ப்பிக்க செய்யும், அதை உங்களை தூண்ட செய்யும். அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்திஷார் நல்ல விஷயங்களை குர்ஆனின் ஊடாக ஹிதாயத்தை உணர்தலும் கெட்ட விஷயங்களை எச்சரிக்கிறதாக உணர்தலும் மிக முக்கியமான பகுதி குர்ஆனுடைய. ஹிதின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதையை காட்டு என்றது இஸ்லாத்தின் பக்கம் வழிகாட்டுவது மட்டுமல்ல, உங்களோட லைஃப்ல ஒவ்வொரு செகண்டும் நீங்க தடுமாறாமல் இருக்கக்கூடிய வழிகாட்டலை அது என்ன செய்யும், அது குறிக்கும். அந்த குறித்தல் என்பது குர்ஆனின் ஊடாக நம்ம படிப்பினை பெறுவதன் ஊடாகத்தான் இருக்கும். அந்த படிப்பினை பெறுவதற்கு பிராக்டிக்கலா எங்களோட லைஃப்ல எல்லா பகுதிகளும் சம்பந்தப்படுகிற நேரத்தில் அது என்ன செய்யும், அது உருவாகும். இந்த உருவான நம்ம அனுபவித்த விஷயத்தை அடுத்த வருடத்தில் தேவை ஏற்படும் பொழுது மட்டும்தான், அவருக்கு, எங்களுக்கு இல்லை, அவருக்கு தேவை ஏற்படும் பொழுது மட்டும்தான் என்ன செய்யணும், நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லையெண்டா தவறான வழிகாட்டுதலை எங்களோட அனுபவத்தின் ஊடாக நம்ம என்ன செஞ்சிருவோம், செய்து விடுவோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அடிப்படை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு செய்தியை சொல்லிட்டு அடுத்த பகுதிக்கு வருகிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்கிறாரு, ஒரு பெரிய தண்டனை ஒன்றை சொல்லுங்க, ரசூலுல்லாஹ் கொடுத்த பெரிய தண்டனையோட சொல்லுங்க என்று ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்கிறார். அனஸ்லாங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரணியூன் கோத்திரங்கள் மதீனாவுக்கு வந்தாங்க. அவங்க ஒரு என்னது அதான் மதீனாவுடைய கிளைமேட் அவங்களுக்கு ஒத்து வரல, இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒட்டகத்துடைய சிறுநீரையும் பாலையும் கலந்து குடிக்குமாறு சொன்னாங்க. குடிச்சாங்க.
அதுக்கு பின்னால் உடம்பெல்லாம் என்ன செஞ்சு தேறிச்சு. தேறின பின்னால காவலுக்கு இருந்தவர்களுடைய கண்களை எல்லாம் என்னது குத்தி குருடாக்கி விட்டு அவர்களை வெயில்ல போட்டுட்டு ஒட்டகங்களை என்ன செஞ்சாங்க, ஓட்டி விட்டு போனார்கள். உடனே ரசூலாங்க அவர்களை தேடி கண்டுபிடித்து அதே தண்டனை அவர்களுக்கு என்ன செய்தார்கள், வழங்கினார்கள் என்ற செய்தியை அனஸ் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப்ட்ட சொல்றாங்க. ஹசன் பசர் ரஹ்மாலா சொல்றாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை ஹஜ்ஜாஜ் பின் யூசுப்ட்ட சொல்லாமல் இருந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் ஏண்டா சப்ஜெக்ட் சரி, படிப்பினை நம்ம யார்கிட்ட சொல்றோம்? ஹஜ்ஜாஜ் பின் யூசுப்ட்ட. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப்ட வளமை என்ன? அநியாயமான முறையில் தண்டனை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வளமையில் அவர் என்ன செய்றாரு, இருந்து கொண்டிருக்கிறாரு. அவர் தன்னை சரியான நிலையில் நினைத்துக் கொண்டு அநியாயமா தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறப்போ இந்த செய்தியை சொன்ன மாட்டா அவர் என்ன அடுத்த என்ன நிலைமைக்கு மாறுவாரு? இன்னும் கொஞ்சம் பவரா என்ன செய்யணும், தண்டனை கொடுக்கணும் என்ற நிலைமைக்கு மாறுவாரா இல்லையா? மாறுவார். இது மாதிரியான வேலைகளை எங்கட படிப்பினை மூலமாக நம்ம என்ன செய்யக்கூடாது, பகிர்ந்து விடக்கூடாது. தேவை ஏற்படுகின்ற பொழுது, அவருக்கான அவசியம் ஏற்படுகின்ற பொழுதுதான் இந்த ஹிதாயத்தை என்ன செய்யணும், நாம பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான இரண்டாவது அம்சம்.